கொடுத்துருங்க, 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 கொடுத்துருங்க. தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கம், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கம், ஊராட்சி செயலர் ஒற்றுமை, ஊராட்சி செயலர் ஒற்றுமை. தமிழக அரசு, தமிழக அரசு.
அரசாணை வரும் வரை, அரசாணை வரும் வரை காத்திருப்போம், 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 காத்திருப்போம். அமல்படுத்து, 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 உடனடியாக அமல்படுத்து, உடனடியாக அமல்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. தெரியுமா, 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 தெரியுமா? தமிழக அரசு நீண்ட நாள் கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை. கேட்குதா, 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 கேட்குதா? தெரியுமா, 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 தெரியுமா? சொன்னாங்களா, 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 சொன்னாங்களா? அரசிலே
அரசாணையாக,
அரசாணையாக,
உடனடியாக வழங்குக,
உடனடியாக வழங்குக,
உடனடியாக வழங்குக, தமிழக அரசு, தமிழக அரசு,
உடனடியாக வழங்குக. தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, போராட்டம், போராட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு. ஒற்றை கோரிக்கை, ஓய்வூதிய கோரிக்கை, நியாயமான கோரிக்கை.
ஓய்வூதிய கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, வழங்குகிறேன், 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 வழங்குகிறேன்.
வழங்குகிறேன், வழங்குகிறேன்,
நியாயமா, நியாயமா,
நியாயமா, நியாயமா.
ஊராட்சி செயலாளர் சங்கம், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கம், ஊராட்சி செயலர் ஒற்றுமை, ஊராட்சி செயலர் ஒற்றுமை. வழங்குகிறேன், வழங்குகிறேன்.
வழங்குகிறேன், வழங்குகிறேன்.
ஒற்றை கோரிக்கை,
ஒற்றை கோரிக்கை.
வஞ்சிக்காதே, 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 உழைக்கும் எங்களை, ஊராட்சி செயலரை, ஊராக்கும் எங்களை, வஞ்சிக்காதே, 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 நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, ஊராட்சி ஊதிய கோரிக்கை, ஓய்வூதிய கோரிக்கை, அரசாணையாக,
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. உழைக்கும் எங்களை, ஊராட்சி செயலரை, ஊராக்கும் எங்களை. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? ஓய்வூதிய கோரிக்கை, ஓய்வூதிய கோரிக்கை. அரசாணையாக,
அரசாணையாக,
அரசாணையாக.
வெளியிடு, வெளியிடு, போராடுகிறோம், ஒற்றை கோரிக்கை, ஒரே ஒரு கோரிக்கை, ஓய்வூதிய கோரிக்கை, உழைப்புக்கேற்ற,
வெளியிடு, வெளியிடு. போராடுகிறோம், போராடுகிறோம். ஒற்றை கோரிக்கை, ஒரே ஒரே கோரிக்கை, ஓய்வூதிய கோரிக்கை. உழைப்பிற்கேற்ற
ஓய்வூதிய அரசாணை,
ஓய்வூதிய அரசாணை. செயலரை, ஊராட்சி செயலரை.
ஊராட்சி செயலரை, வஞ்சிக்காதே, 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 ஒற்றுமை, ஊராட்சி செயலர் ஒற்றுமை.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடுக, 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 வழங்கிடுக. ஓய்வூதிய அரசாணையை, ஓய்வூதிய அரசாணையை உடனடியாக வழங்கிடுக, உடனடியாக வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கொடுத்துடு, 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 கொடுத்துடு. ஓய்வூதிய அரசாணையை, ஓய்வூதிய அரசாணையை உடனடியாக கொடுத்தது, உடனடியாக கொடுத்தது. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. ஊராட்சி செயலரை, ஊராட்சி செயலரை, உழைக்கும் எங்களை, உழைக்கும் எங்களை வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. கொடுத்துடு, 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 கொடுத்துடு. ஓய்வூதிய அரசாணையை, ஓய்வூதிய அரசாணையை.
பணியாளர்கள் ஊதிய குழுவின் பரிந்துரைக்கு உட்பட்ட ஊதியத்தை பெறக்கூடிய அந்த பணியாளர்கள் அனைத்து சலுகைகளையும் பெற்று வருகிறார்கள். அரசு சலுகையும் அனுபவிக்காமல் பணிக்காலத்தில் ஓய்வு பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. எங்களுக்கு விடுப்பு விதிகள் கிடையாது, பிடித்தங்கள் கிடையாது, எந்தவித ஓய்வூதிய பலனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் இதே ஊதியம் பெறுகின்ற அனைத்து பணியாளர்களுக்கும் அனைத்து சலுகைகள் இருக்கிறது. இதை நாங்கள் அரசாணையாக நிறைவேற்றி தர வேண்டும் என்றுதான் நாங்கள் 22 நாட்களாக சென்னை நகரிலே நாங்கள் போராட்டத்தில் பிரச்சனை இருக்கிறது, தெருவு விளக்குகள் பராமரிப்பில் பிரச்சனை இருக்கிறது, சாக்கடை தூர்வாராமல் அனைத்தும் இருக்கின்றன. பல பிரச்சனைகளை பொதுமக்கள் அனுபவித்து வருகிறார்கள். நாங்கள் இங்கே சென்னை நகரிலே நாங்களும் எங்களுடைய வாழ்வியலே மாறுதலாக இருக்கிறது, மிக கடினமாக இருக்கிறது. எங்களுடைய பெண்கள் எல்லாம் மிக சிரமப்படுகிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நினைத்தால் ஒரு நிமிடத்தில் முடியக்கூடிய இந்த விஷயம் தகுதியான ஒரு ஓய்வூதிய திட்டமான சட்டமன்ற கூட்டத்தொடரை பொறுத்த மட்டில் அது துறை வாரியான நிதி ஒதுக்கீடுகளுக்கான ஒரு இடைக்கால பட்ஜெட்.
அந்த சட்டமன்ற கூட்டத்தொடரின் நிறைவு நாளிலோ அல்லது இடைப்பட்ட நாட்களிலோ தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று உடனடியாக அரசாணை வெளியிடப்படும் என்று வாக்குறுதி வழங்கினால் உடனடியாக இணைக்கப்படும் என்று சொல்ல வேண்டும், உறுதியளிக்க வேண்டும். அதை எங்கள் அரசாணை இல்லாமல் போகக்கூடிய நிலையில் நாங்கள் இல்லை. நிச்சயமாக அரசாணையோடு தான் செல்ல வேண்டும் என்று அனைத்து ஊராட்சி செயலர்களும் வைராக்கியமாக உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறார். ஜான் போஸ்கோ பிரகாஷ், மாநில தலைவர், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம்.